ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பெயர்ச்சி பலனையும் ராகு கேது பயிற்சியினையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பெயர்ச்சி பலனையும் ராகு கேது பயிற்சியினையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு february மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலேயே 6, 11 கூடிய செவ்வாய் இருக்கின்றார். அதுவும் வக்கரப்பட்டு இருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் 8இலே மறைகின்றார். ராசிநாதன் 6, 8, 12 மறைவதும் பலவீனமான விஷயங்கள் தான். ராசியிலே 6 குடையவர் இருப்பதும் பலவீனமான விஷயம்தான். 6 குடையவர் ராசியிலே இருப்பது போட்டி, பொறாமை, எதிர்ப்பு, உடல் நலிவு, நல்லவர் யார் கெட்டவர் யார் என்று தெரியாத சூழ்நிலைகள் உருவாகும். நம்பக்கூடாதவர்களை நம்பக்கூடிய சூழ்நிலைகளும், யாரை நம்ப வேண்டுமோ அவர்கள் நம்பாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும் என்பதால் நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எல்லா வகையிலும் நண்பர்களிடத்திலும் எதிரிகளிடத்திலும் நிர்வாகத்திலும் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் சகல வகையிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். யாரையும் நீங்கள் பரிபூர்ணமாக நம்பிவிடக்கூடாது. உங்கள் அந்தரங்க ரகசியங்களோ மற்ற விஷயங்களையோ, குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ யாரிடமிலும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பலன்களாக இருக்கும். ராசிநாதன் 8இலே மறைந்திருக்கிறார். அதுவும் பலவீனமான பலன்கள் தான். இருந்தாலும் நல்ல வேளையாக 12இல் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை, 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிநாதன் புதனுக்கு கிடைக்கிறது, உடன் இருக்கின்ற சூரியனுக்கும் கிடைக்கிறது என்பதால் அந்த ஒரு விஷயத்தினால் 1ஆம் வீட்டு பலன்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று எவ்வளவுதான் உங்களுக்கு சோதனைகளோ சங்கடங்களோ வந்தாலும் குருவினுடைய பார்வையால் பூர்ணமாக நல்ல விதமான எல்லா விதமான தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் முதலில் சொன்னது போல 6 கூடிய ராசியில் இருப்பதினால் போட்டியும் போராமையும் எதிர்ப்பும் கூடவே இருப்பார்கள். கூட இருந்தே குழிபறிப்பார்கள். நல்லவர் போல் நடிப்பார்கள். யார் உண்மை யார் பொய் என்பதை கண்டுபிடிப்பது சிரமம். அதனால் நீங்கள் எதிலும் விழிப்பாக இருக்க வேண்டும். ராசிநாதன் புதனுக்கு குரு பார்வை கிடைப்பதனால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் உங்களால் சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். தெய்வத்தால் உங்களுக்கு கட்டாயம் பாதுகாப்பு கிடைக்கும் என்பதே இந்த மாதத்தினுடைய ஒன்றாம் வீட்டு அற்புதமான பலன்களாகும். 11ஆம் தேதிக்கு பிறகு அவர் 8இலிருந்து மறைந்து 9இலே மாறிவிடுவார். அப்போது 9 கூடிய சனியும் இருப்பதினால், 9 ராசிநாதன் 9இலே இருப்பதினால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக இருக்கும். ஆனால் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பாவம், அதாவது 1ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் அதர் முதலில் சொன்னது போல எல்லா விதமான சங்கடங்களையும் தருவார் என்பதும் ஒரு பக்கம் உண்மை, அதில் மாறாது. எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். ராசிநாதன் 9இலே மாறி இருப்பதினால் எந்த விதமான சங்கடங்கள் எவ்வளவு விதமான சங்கடங்கள் இருந்தாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக நீங்கள் சமாளித்து சாதிப்பீர்கள் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாக இருக்கின்றது என்பதை தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மிதுன ராசிக்கு 2 குடைவர் சந்திரன், அவர் நாள் கிரகம். ரெண்டாம் வீட்டு 2க்கு 2ஆன மூணாம் வீட்டு அதிபதி சூரியனும் ராசிநாதனும் புதனும் சேர்ந்து ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் பலவிதமான நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் அற்புதமாக அமையும். ரெண்டாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது 2க்கு 11 9 பரிவர்த்தனையும் 2க்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டாம் வீட்டுக்கு மூணாம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பும், ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் சேர்ந்து மூன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய 2க்கு மூணாம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பும் எல்லாம் இருப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்பும், குடும்பத்திற்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். மிக விரைவிலே ரெண்டாம் வீட்டிற்கு அஷ்டம சனி விட இருக்கிறதால் மிக மிக பெரிய தனப்பிராப்திக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். அதற்குண்டான அறிகுறிகளெல்லாம் இந்த மாதத்திலே தெரிய ஆரம்பிக்கும் என்பதால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். கடன்கள் இருந்தால் அந்த கடனை அடைபடுவதற்குண்டான தனப்பிராப்தி வரும். அப்படி பணம் வந்தால் முற்றிலுமாக நீங்கள் கடனை அடைத்துவிட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய வழியை தேடிக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சூரியன் ஆகின்றார். அவர் 8இலே இருக்கின்றார். சூரியன் 8இலே இருந்தாலும் அவரை 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் வீட்டு அதிபதியை பார்ப்பதினால் உங்களுடைய தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் குறை இருக்காது, தைரியமாக இருக்கலாம். அதே வேளையில் தான் வீட்டிற்கு அவர் 6இல் மறைவதினாலும் சனி பகவான் 7ஆம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்ப்பதினாலும் இளைய சகோதர சகோதரிடத்திலோ நண்பர்களிடத்திலோ ஏதோ ஒரு வகையில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். நீங்கள் நிதானித்து பழக வேண்டும். நண்பர்களிடத்திலும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரலாம். நீங்கள் நிதானத்தோடும் அன்புடன் இருக்க வேண்டும். இல்லையென்றால் கருத்து வேறுபாடுகளும் தேவையற்ற வீண் விரோதங்கள் வரலாம் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பண விஷயத்திலும் பயண விஷயத்திலும் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாருக்கு பணம் கொடுத்தாலும் சரி, நண்பரிடத்திலோ இளைய சகோதர சகோதரிடத்தில் கொடுத்தாலும் சரி, கூடுமான அளவுக்கு இந்த காலகட்டத்தில் வராது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 12ஆம் தேதிக்கு பிறகு 3 கூடிய சூரிய பகவான் 9ற்கு சென்று தான் வீட்டை தானே பார்ப்பார். மூணாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து சனியுடன் சேர்ந்து பார்ப்பதினால் உங்கள் தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் பிரச்சனை இருக்காது. ஆனால் இளையவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஒரு சில பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் புதனே ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசிநாதனும் அவரே ஆகின்றார். 4 கூடியவரும் அவரே ஆகின்றார். அவர் 8இலே மறைகின்றார் ராசி பிரகாரம். ஆனால் 4ஆம் வீட்டிற்கு 5இலே மறைகின்றார். குரு பகவானுடைய பார்வையும் விழுகின்றது. 4ஆம் வீட்டிற்கு 12இல் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடைய பார்வையும் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் விழுகின்றது நான்காம் வீட்டிற்கு. செவ்வாயினுடைய பார்வை மட்டும்தான் இது சற்று பலவீனமான பார்வை, அதாவது கெடுதலை செய்யக்கூடிய பார்வை. மற்றபடியாக குருவினுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் நாளிலே கேது இருந்தாலும் நான்காம் வீட்டிற்கு பலத்தை கொடுக்கின்றது. நான்காம் வீட்டு அதிபதியான புதனுக்கு குருவினுடைய பார்வையும் விழுவதினால் நான்காம் வீடு பெரிய அளவிலே பலம் அடைகின்றது. அதனால் இளைய பருவத்தினர் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் படிப்பார்கள், தேர்ச்சி பெறுவார்கள், சாதனை புரிவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று பெரியவர்கள் கட்டாயம் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் ராசியிலே இருந்து செவ்வாயினுடைய பார்வை நான்காம் வீட்டிற்கு இருப்பதினால் குறிப்பாக தாயினுடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் பயப்படுவதற்கு எதுவும் ஆகாது. காரணம் குருவினுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது விற்பதில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். பூமி சம்பந்தமான தொழில் செய்கின்றவர்களுக்கு, கமிஷன் தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் வரும். குடியிருப்பு மாற்றங்கள் வரலாம். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக உடல் நலத்தை விட்டுவிட்டு மற்ற எல்லா வகையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். அதற்கு காரணம் நான்காம் வீட்டு அதிபதியை குரு பகவான் பார்வை செய்வதும் நான்காம் வீட்டை குருவும் செவ்வாயும் பார்ப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாக அமையும். 11ஆம் தேதிக்கு பிறகு 8இலே இருக்கக்கூடிய புதன் பகவான் 9இலே சேர்வார். அங்கு 9ஆம் வீட்டு அதிபதி உடன் இருப்பார். அப்பொழுது கூடுதலான நன்மைகள் கட்டாயம் இந்த மாதம் முழுமையாக உங்களுக்கு தொடரும் என்பது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமே. நான்காம் வீட்டின் மூலமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சுக்கிரனாகின்றார். அவர் மாதம் முழுக்க 10இலே உச்சமடைகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி 10இலே உச்சமடைந்து இருப்பதினாலும் அவர் அந்த வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் பரிவர்த்தனையாக இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. இளைய பருவத்தராக இருந்தால் படிப்புக்காகவும் அல்லது அவர்களுக்கு வீடுக்கு படிப்புக்காகவும் அவருடைய எதிர்கால நலனுக்காகவும் நீங்கள் கடன் வாங்க வேண்டியதிருக்கும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்ல வேண்டியிருந்தால் அதற்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியதிருக்கும். வீட்டில் திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற எண்ணற்ற விஷயங்களுக்கு ஐந்தாம் வீட்டின் மூலமாக சுபவீரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. பிள்ளைகள் படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம், அல்லது தொழிலுக்காக செல்லலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களை விட்டு குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதி எப்பொழுதுமே எந்த ஜாதகத்தில் உச்சமடைந்தாலும் அந்த காலகட்டத்தில் சொந்த ஜாதகத்திலிருந்து தற்சமயம் உங்களுக்கு அதற்குண்டான தசாபுத்தி, அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கோ மிதுன லக்னக்காரர்களுக்கோ சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ நடந்தால் இந்த கோச்சாரத்தில் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் மிக பெரிய அளவில் வெற்றியடையும். எண்ணியது எண்ணியபடி நடக்கும். நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய சாதனை கட்டாயம் படைப்பீர்கள் என்பதே உண்மை. மிக அற்புதமான அமைப்பு. இது சரியான முறையில் மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பலருக்கு புத்திர பாக்கியங்கள் உண்டாகும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உங்களுக்கு கை கொடுக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய செழிப்பை அடையக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கட்டாயம் உண்டாவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் செவ்வாய். ஆறாம் வீட்டை 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். 6 கூடியவர் உங்களுடைய ராசியில் இருக்கின்றார். ஒன்றாம் வீட்டுக்கு சொன்னது போல எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும்.
எதிரியை நீங்கள் கண்டுகொள்ளக்கூடாது. மற்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. கூடுமான அளவுக்கு தேவையில்லாமல் கடனும் வாங்கக்கூடாது. அவசியம் இல்லாமலும் அதுவும் தகுதியில்லாத மனிதரிடத்தில் எந்த காலத்திலும் இந்த சூழ்நிலையில் இப்படிப்பட்ட காலகட்டத்தில் கடன்களை வாங்குவதை நீங்கள் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் தான் வீட்டிற்கு 6இலே மறைகின்றார். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் வீட்டு அதிபதியும் 12ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். 7ஆம் வீட்டை 7 ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் வருவதனால் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைக்குள் நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற கருத்து வேறுபாடுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ பிரச்சனைகளோ உருவாகலாம் என்பது தெளிவு. திருமணத்திற்காக காத்திருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்ணுக்கும் கட்டாயம் திருமண முயற்சி வெற்றி அடையும். அதற்கு காரணம் 7ஆம் வீட்டை செவ்வாய் பார்ப்பது கூடுதலான முயற்சியை செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் குருவும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதனால் திருமண முயற்சியெல்லாம் வெற்றி அடையும். கணவன் மனைக்குள் வார்த்தைகளிலும் உடல் நலத்திலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி பொன்பொருள் வாங்குவதோ, அதிர்ஷ்டத்திற்கோ, வெளியூர்களுக்கு செல்வதோ, வெளிநாடுகளுக்கு செல்வதோ, அல்லது பதவியில் இருப்ப வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வோ பண உயர்வோ அப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களுக்கு எந்த விதமான தங்கு தடையும் இருக்காது. கருத்து வேறுபாடும் உடல் ரீதியான பிரச்சனைகள் வரலாம். அதை விட்டு பார்த்தால் 7ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்கள் இருக்கிறது. ஆனால் முதலில் சொன்னது போல உடல் நலத்திலும் சொல் வளத்திலும் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம், உங்களுடைய ராசிக்கு 6 கோடி செவ்வாய் பார்ப்பதே முழு முக்கிய காரணம். அதே வேளையில் 7ஆம் வீட்டின் மூலமாக சுபவீரியங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. அது உங்கள் சொந்த ஜாதகத்துக்கு ஏற்றாற்போல் அந்த சுபவீரியங்கள் கட்டாயம் அமையும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சனி பகவான். அவர் 9இலே இருக்கின்றார். 8இலே ராசிநாதனும் சூரியனும் இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் 8ஆம் வீட்டின் மூலமாக எதிர்பாராத அதிர்ஷ்டமோ தனப்பிராப்தியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் 8 கூடிய கெட்ட பலன்கள் நிச்சயமாக உங்களை அண்டாது என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 9 கூடிய சனி பகவான். அவர் 9இலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே 12ஆம் தேதி வரை பிதுர்காரகன் சூரியனை குருவும் பார்ப்பதனால் தந்தையாலும் தந்தை ஊர்களாலும் அரசாங்கத்தினாலும் குலதெய்வத்தின் அருளாலும் தெய்வ கடாட்சத்தினாலும் பூர்ணமாக உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறும். குறிப்பாக தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயங்களும் தந்தை சொத்துக்கள் அல்லது உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலமாக சொத்துக்களோ அல்லது பணமாகவோ ஏதோ ஒரு வகையில் ஆதாயங்களும் லாபங்களும் பெருகும். ஆன்மீக சுற்றுலா சித்திக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். குலதெய்வத்தினுடைய அருளும் மகான்களுடைய ஆசீர்வாதம் பூர்ணமாக கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் உங்களை தழுவிக்கொள்வதற்கு பூர்ணமாக வாய்ப்பு உள்ளது. பலர் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் கட்டாயம் கிடைப்பதற்கே வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் குரு பகவான். 10ஆம் வீட்டு அதிபதி 12இலும் 12 கூடியவர் 10இலும் இருக்கின்றார். இந்த பரிவர்த்தனை தொழிலில் எந்த விதமான நஷ்டமும் வராது, தங்கு தடையும் இருக்காது. ஆனால் அலைச்சல் சிலைச்சல் இருக்கும். அதிகமான லாபங்களும் வரும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் பயணங்கள் முழுமையாக இருக்கும். தொழிலதிபர்களை பொறுத்தவரை சிறிய தொழிலதிபர்கள் முதல் மிக பெரிய தொழிலதிபர்கள் வரை 12ஆம் இடம் 10ஆம் இடம் பரிவர்த்தனை என்பதால் குறிப்பாக வெளிநாடு வெளியூர் செல்வது வெளிநாடு செல்வது என்று பெரிய அளவிலே பயணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பயணங்களால் பலவிதமான லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் கை கொடுக்கும். பணியில் இருப்பவர்கள் தனியார் பணியாக இருந்தாலும் அரசாங்க பணியாக இருந்தாலும் கட்டாயம் இடமாற்றங்கள் உண்டு. பலருக்கு மிக பெரிய அளவிலே பதவி உயர்வும் வரலாம், பண உயர்வும் வரலாம். ஆனால் வேலை சுமை அதிகமாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். மற்றபடி அதிர்ஷ்டத்துக்கு யாராக இருந்தாலும் 10ஆம் வீட்டின் மூலமாக தங்குதடை இருக்காது. வியாபாரிகளுக்கு மிக பெரிய அளவுக்கு வாய்ப்புகள், குறிப்பாக வெளியூர் வாய்ப்பும் வெளிநாடு வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். அதற்கு அடிப்படை காரணமே 10ம் 12ம் பரிவர்த்தனை என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய், அவர் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி ராசியிலே இருப்பது நன்மை. அதே வேளையில் அவர் 6 குடைவர் என்பதினால் மூத்த சகோதர சகோதரர் மூலமாக ஒரு சில லாபங்களும் ஆதாயங்களும் உண்டாகும். அதே வேளையில் அவர்கள் மூலமாக ஒரு சில சங்கடங்களும் உண்டாகும் என்பதால் அவரிடத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 12 குடைவர் சுக்கிரன், அவர் 10லும் 10 குடைவர் 12லும் இருப்பதினால் 12ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் உங்கள் எதிர்கால நலனுக்காக, குழந்தைகளுக்காக, பிள்ளைகளுக்காக, கணவன் மனைவிகளுக்காக அல்லது ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலாக்காக நிச்சயம் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் செலவுகளாகும். ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுபவீரங்களாக இருக்கும் என்பது தெளிவு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் முதலில் சொன்னது போல ராசியில் செவ்வாய் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருப்பதை தவிர்த்து விட்டு பார்த்தால் மற்ற கிரகங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் அந்த சங்கடங்களை சாதனையாக்கி சாதனை கட்டாயம் இந்த மாதம் படைப்பீர்கள். மாற்றமும் ஏற்றமும் கட்டாயம் உண்டு. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். பிப்ரவரி மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டின் முறையை பார்ப்போம். விடியற்காலில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது என்பது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலையாவதற்கு வழி. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகல் விளக்கில் அகலில் நெய் தீபம் 3 காலையும் மாலையும் ஏற்றி வைக்கவும். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பின்பற்றி கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டு முறையாகும். மிக விரைவில் குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் விட இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சனி பயிற்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லி உள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.